மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். வகுப்பு 8, பாடம் தமிழ், இயல் 3, தலைக்குள் ஓர் உலகம், விரிவானம், அதாவது கதைப்பகுதி. இயல் 3 விரிவானம். விரிவானம்னாவே என்ன சொல்லியிருக்கோம்? துணைப்பாடம் அப்படின்னு நம்மளுக்கு முன்னாடி கொடுத்துருப்பாங்க, அதாவது கதைப்பகுதி. இப்போ தலைக்குள் ஒரு உலகம். இந்த தலைக்குள் ஒரு உலகம் அப்படிங்கிற இந்த பகுதியை வந்து நமக்கு யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னா சுஜாதா அப்படிங்கிறவர். இவரோட இயற்பெயர் என்ன அப்படின்னா ரங்கராஜன் என்பதாகும். நமக்கு பாடப்பகுதியாக வந்துள்ள தலைக்குள் ஒரு உலகம் அப்படிங்கிறது எந்த நூலில் அப்படின்னா தலைமைச் செயலகம் அப்படிங்கிற ஒரு நூலிலிருந்து செய்திகளாக தொகுத்து நமக்கு தரப்பட்டுள்ளன. இப்போ சுஜாதாவோட இயற்பெயர் என்ன அப்படின்னாக்கா ரங்கராஜன் என்பதாகும். இவர் வந்து சிறுகதைகள், புதினங்கள், நாடகங்கள், அறிவியல் புனைவு கதைகள், திரைப்பட கதை வசனம் என பல துறைகளில் பணியாற்றியுள்ளார். மின்னணு வாக்கு எந்திரம் உருவாக்கும் பணியில் இவர் முக்கிய பங்கு ஆற்றியுள்ளார். என் இனிய எந்திரம், மீண்டும் ஜீனோ, ஸ்ரீரங்கத்து தேவதைகள், தூண்டில் கதைகள் உள்ளிட்ட பல நூல்களை எழுதியுள்ளார். யார் அப்படின்னா ரங்கராஜன். இப்போ இவர் எந்த பணியில் இருக்கிறாருன்னு சொன்னேன், மின்னணு வாக்கு எந்திரம் அப்படின்னு சொல்கிறோம் பத்தியெல்லாம் நம்ம ஓட்டு போடும்போது பார்த்துருக்கலாம், நீங்கள்லாம் பார்த்துருக்க மாட்டீங்க, அம்மா அப்பாவுக்கெல்லாம் தெரியும். அந்த வந்து எந்திரம் உருவாக்கும் பணியில் இவர் முக்கிய பங்கு ஆற்றியுள்ளார். இவர் எழுதிய நூல்கள் என்னென்ன அப்படின்னா என் இனிய எந்திரா, மீண்டும் ஜீனோ, ஸ்ரீரங்கத்து தேவதைகள், தூண்டில் கதைகள் உள்ளிட்ட பல நூல்களை எழுதியுள்ளார். நம்ம பாடப்பகுதியாக வந்துள்ளது எதுனா தலைமைச் செயலகம் என்னும் நூலிலிருந்து செய்திகள் தொகுத்து தரப்பட்டுள்ளன. அடுத்து இப்போ நம்ம போகலாம். நுழையும் முன். உலகத்திலேயே மிக வியப்பானது மனித மூளை. அதன் செயல்பாடுகள் விந்தையானவை மட்டுமல்ல, புதிரானவை. மருத்துவ மேதைகளும் அறிவியலாளர்களும் இதனை தொடர்ந்து ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள். நமது உடல் இயக்கத்திற்கும் மன இயக்கத்திற்கும் காரணமான மூளையை பற்றி நம்ம அறிந்து கொள்வோம். இப்போ மூளையை பற்றி தான் நம்ம என்ன செய்ய போகிறோம், இப்போ பார்க்க போகிறோம். இப்போ கவனிங்க, மனிதனோட மூளை எதுக்கெல்லாம் பயன்படுகிறது? நம்ம பார்க்குறது, கேட்குறது, உணர்றது, இந்த செயல்களை மூன்று நிகழ்வுகள் மூலம் என்ன பண்ணுது? நம்ம பார்க்குறது, கேட்குறது எல்லாம் தன்னோட மூளையில் சேமித்து கொள்கிறது. அதை தான் நம்ம என்ன சொல்கிறோம், பதிய வைத்தல் அப்படிங்கிறோம். இந்த நிகழ்வுகளை நமக்கு நினைவகத்திலிருந்து சேமிக்கும் தளமாகும். அதாவது நமது புலங்களான கண், காது, மூக்கு, நாக்கு மற்றும் தோல் ஆகியவை நமது சுற்றுப்புறத்திலிருந்து தகவல்களை என்ன செய்யும், சேமித்து நம்மளோட மூளைக்கு அனுப்பும். இப்போ இந்த மூளையில் வந்து நினைவுகளை வந்து மூன்று வகையாக சொல்லுவோம். உங்களுக்கு புக்கில் இல்லாததுமா எக்ஸ்ட்ரா சொல்கிறேன், கொஞ்சம் கவனிச்சுக்க. இப்போ சென்சாரி அப்படின்னு சொல்லுவோம், short time memory, long time memory அப்படின்னு சொல்லுவோம். சென்சாரி அப்படின்னா முதல் முறை கேட்கும் ஒருவரின் குரல் நமக்கு நினைவில் தங்காது. இதுதான் என்ன சொல்லுவோம், அந்த சொற்ப வினாடிகளையே நம்ம என்ன மறந்துடுவோம். அதான் என்ன சொல்லுவோம், சென்சாரி அப்படிம்போம். அடுத்து ஷார்ட் டைம் மெமரி அப்படிம்போம். ஷார்ட் டைம் மெமரினா இது எப்படின்னாக்கா இரண்டு வகை நினைவுகள், கொஞ்ச நேரம் தான் நம்மள்கிட்ட இருக்கும், அப்புறம் நம்ம மறந்து போயிடும். இப்போ ஒருத்தவங்களோட தொலைபேசி என்ன கேட்போம், அப்போ மட்டும்தான் ஞாபகத்தில் இருக்கும், அப்புறம் என்னது உடனே மறந்துடும் எழுதி வைக்கலைன்னா. அடுத்து லாங் டைம் மெமரி அப்படின்னா இது நீண்ட கால நினைவுகள். நம்ம மூளை நம்ம இப்போ நீ படிக்கும்போது உன்னோட வாத்தியாரில் எல்லா பேரையும் ஞாபகம் வச்சுருக்க மாட்டேன். யார் உனக்கு அதிகமாக பயன்படுத்தி அவங்க ஞாபகம், அவங்க தான் நீண்ட காலம் நம்ம நினைவில் வச்சுருக்கிறது தான் என்ன சொல்கிறோம், லாங் டைம் மெமரி அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நம்ம மூன்று விதமாக நமக்கு மூளை வந்து நினைவகங்களை வச்சுருக்கு. அடுத்து நம்ம பாடப்பகுதிக்கு போவோம். இந்த பிரபஞ்சத்திலேயே மிகவும் அடர்த்தியான சிக்கலான ஒரு பொருள் எதுவென்றால் அது மனித மூளைதான். இந்த பிரபஞ்சம்னா இந்த உலகத்திலேயே மிகவும் அடர்த்தியான சிக்கலான ஒரு பொருள் எதுவென்றால் அது மனித மூளைதான் என்று சொல்கிறார். அதனுள் இருக்கும் செல்களின் எண்ணிக்கை ட்ரில்லியன், அதாவது 100 பில்லியன். அதை தான் என்ன சொல்கிறோம், 10,000 கோடி நியூரான்கள் உள்ளன. அந்த ட்ரில்லியன் அப்படிங்கிறது என்னன்னா 100 பில்லியன், அதாவது 10,000 கோடி நியூரான்கள் உள்ளன. இந்த நியூரான்களின் வலைப்பின்னலில் தான் நம்ம என்ன சொல்கிறோம், புத்திசாலித்தனம், ரொம்ப புத்திசாலியாக இருக்கிறோம், ரொம்ப படைப்பு ஆளியாக இருக்கான், உணர்ச்சி, ஞாபகம், தன்னுணர்வு இதெல்லாம் சொல்லுவோம் பார்த்தீங்களா. அதெல்லாம் எது அப்படின்னா அந்த நியூரான்களோட வலைப்பின்னல் தான் அதெல்லாம். புத்திசாலித்தனம், படைப்பு, உணர்ச்சி, ஞாபகம், தன்னுணர்வு ஆகியன எல்லாம். இப்போ மூளையோட அமைப்பை பார்க்கலாம். மூளை வந்து முதுகுத்தண்டிலிருந்து முளைக்கிறது. மூளை எங்கே இருக்குது அப்படின்னா நம்மளோட முதுகுத்தண்டிலிருந்து தான் முளைக்கிறது. தண்டிலிருந்து மடிப்பு மடிப்பாக முட்டைக்கோஸ் இலைகள் வருவது போல அல்லது வெங்காயம் போல உள்ளது. இதை மூன்று பாகங்களாக மேம்போக்காக பிரிக்கின்றனர். அவை உள்மூளை, நடுமூளை, பின்மூளை. முன்மூளையில் தான் நம்மளோட மூக்கு, கண் இவற்றின் முடிவுகள் உள்ளன. இப்போ எங்கே இருக்குது அப்படின்னாக்கா முன்னாடி உள்ள மூளையில தான் நம்ம என்ன சொல்கிறோம், மூக்கு, கண் இவற்றின் முடிவுகள் உள்ளன. உடம்பில் உள்ள சிறு மூளை தான் நம் உடலின் அசைவுகளை, உணர்ச்சிகளின் வளர்ச்சியையும் கட்டுப்படுத்துது. அடுத்து மூளையின் உணவு. சரி, மூளைக்கு என்ன உணவு அப்படின்னாக்கா மூளை ரொம்ப பசி உள்ளது அப்படின்னு சொல்லுவாங்க. பசி என்றால் சாம்பார் சாதம், தயிர் சாதம் போன்ற பசி இல்லை. மூளைக்கு பசிச்சா நம்ம சாப்பிட்டா போதுமா? சாம்பார் சாதம், தயிர் சாதம் சாப்பிட்டா அந்த பசி கிடையாது, உயிர் வலி பசி. அந்த உயிர் வலி பசிக்கு எது தேவை அப்படின்னா நம்மளோட ரத்த ஓட்டம். இப்போ எடுத்துக்காட்டாக அடிபட்டுருச்சுன்னா லைட்டாக நரம்பு கட்டாலுமே எங்கே போய் நம்ம கை பகுதியோ அல்லது கால் பகுதியில் ஒரு நரம்பு கட்டாலும் எங்கே போய் பாதிக்கும்னா நம்மளோட மூளையில தான் போய் பாதிக்கும். அப்போ மூளைக்கு எது அப்படின்னாக்கா இந்த ரத்த ஓட்டம் முறையாக நடந்துக்கிட்டே இருக்கணும். அது எங்காவது ஒரு இடத்துல ஸ்டாப் ஆனாலும் என்ன ஆகிடும், அதனோட இது நின்று போயிடும். அதனால தான் சொல்லுவாங்கள்ல மூளைச்சாவு வந்துடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா நம்ம அதுக்குள்ள பசி, உயிர் வலி பசி அப்படிம்போம். அப்போ மூளைக்கு ஒரு நிமிடத்திற்கு 800 மில்லி லிட்டர் குருதி தேவைப்படுகிறது. மூளை உடம்பின் எடையில் 50ல் ஒரு பங்கே இருந்தாலும், மூளை வந்து நம்மளோட உடம்புல எத்தனை பங்கு அப்படின்னா 50ல் ஒரு பங்கே இருந்தாலும் அது குருதி, உயிர்வளி ஆகியவற்றின் மொத்த தேவையில் 5ல் ஒரு பாகத்தை அபகரித்து கொள்கிறது. மூளைக்கு அத்தனை ஆற்றல் தேவைதான். தனக்கான ஆற்றலை சேகரித்து வைக்க அதற்கு இடமும் இல்லை. இப்போ அது இந்த ரத்தத்தை சேமித்து வைக்கவும் முடியாது. அப்போ குருதி ஓட்டம் எப்பவுமே என்ன ஆகும்? தடைபடாமல் நடந்துக்கிட்டே இருக்கணும். அதனால் குருதி ஓட்டம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இப்போ அதுக்கு மூளைக்கு ரத்தத்தை சேமித்து வைக்க முடியாது. எப்பவும் என்ன இருக்கணும்? குருதி ஓட்டம் இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்படி இருந்தால் தான் என்ன ஆகும் அப்படின்னாக்க மூளை தன்னோட உயிர் வழி இதை நடைபெற்று கொண்டே இருக்கும். கவனிங்க மறுபடியும், மூளை ரொம்ப பசி உள்ளது. அது என்ன பசி அப்படின்னா உயிர்வழி பசி. உயிர்வழி பசி. மூளைக்கு ஒரு நிமிடத்துக்கு எத்தனை மில்லி லிட்டர் குருதி தேவைப்படுகிறதுனா 800 மில்லி லிட்டர். இப்போ மூளையோட எடை என்ன அப்படின்னா நம்ம உடம்போட 50ல் ஒரு பங்கே தான் நம்மளோட மூளையோட எடை இருக்கும். அடுத்து அந்த மூளையால் என்ன பண்ண முடியாது? குருதியை வந்து சேமித்து வைக்க முடியாது, அதுக்கு இடம் கிடையாது. அதனால குருதி ஓட்டம் என்ன செய்யணும் அப்படின்னா எப்பவுமே நடைபெற்று கொண்டே இருக்கணும். அடுத்து மூளையும் உடல் இயக்கமும். மூளையும் உடல் இயக்கமும். நாம் உடலின் நிறைய பாகங்களை நாம் விருப்பப்படி செயல்படுத்துகிறோம். இப்போ நம்ம உடலில் வந்து நிறைய பாகங்களை என்ன செய்வோம்? நம்ம விருப்பப்படி பயன்படுத்துவோம். கையை ஆட்டு, பரதநாட்டியம் ஆடு, அடி, மூக்கை தொடு, இவையெல்லாம் மேலிடத்திலிருந்து ஆணை வந்து செயல்படும் செய்திகள். இதெல்லாம் வந்து நம்ம எங்கன்னா மூளையிலேருந்து வந்தால் நம்ம என்ன செய்வோம்? அதை செயல்படுவோம். ஆனால் மூளை இல்லாமல் செயல்படுறது எதுனா தும்மல், இருமல், சூடான பாத்திரத்தை தொட்டால் உடனே கையை விலக்கிக் கொள்வது பற்றிற்கெல்லாம் மேலிடத்துக்கு தகவல் போய் ஆணை வருவதற்கு நம்ம காத்திருக்க முடியாது. ஆகவே தான் இவையெல்லாம் பஞ்சாயத்து தாலுகா அலுவலகங்களையே தீர்மானம். மேலிடம்னா எதை சொல்கிறோம்? நம்ம மேலவை சட்டமன்ற அவைக்கெல்லாம் போக வேண்டியதில்லை. ஊரில் பஞ்சாயத்து தாலுகா அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அங்கேயே என்ன பண்ணிக்கிற அலுவலகங்களே தீர்மானம் ஆகி விடுகின்றன. நம்மள்கிட்ட அங்கே மூளைக்கு போகாமே அதுக்கு முன்னாடியே என்ன பண்ணிடுறோம் அப்படின்னாக்கா இந்த நிகழ்வுகள்லாம் நடைபெற நமக்கு இடம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மூளை மட்டும் நமக்கு இது பண்ணுவதில்லை. இந்த தும்மல் இதெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னாக்கா மூளைக்கு பதிலாக முதுகெலும்பே இந்த செயல்பாடுகள் எல்லாம் கொடுத்துரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கவனிங்க, இந்த மாதிரி தன்னிச்சையான செயல்களுக்காகத்தான் முதுகுத்தண்டின் குறுப்பு இணைப்புகள் உள்ளன. தன்னிச்சையான செயல்கள் என்னென்னு சொன்னேன்? இருமல், சூடான பாத்திரத்தை தொட்டால் வெடுக்கென கையை எடுக்கிறது, விளக்கில் கையை காமிச்சிட்டா வெடுக்குன்னு எடுக்கிறது, தும்மல், இதெல்லாம் வந்து எதுலேருந்து வருது அப்படின்னாக்கா முதுகு தண்டின் குறுப்பு இணைப்புகள் மூலமாக தான் நமக்கு இந்த இது வரும். அதுதான் எப்படி எடுத்துக்காட்டு சொல்லியிருக்காங்கன்னா, மேலிடத்துக்கு நம்ம போக, மேலிடம்னா எது? மூளையை சொல்கிறாங்க. பஞ்சாயத்து தாலுக்கான்னு எதை சொல்கிறாங்க அப்படின்னா முதுகு தண்டின் குறுக்கு இணைப்புகளை சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து தெரிந்து கொள்வோம் பகுதியில் தலையின் பகுதியில் நடைபெறும் சில தன்னிச்சையான செயல்களான வெளிச்சத்திற்கு ஏற்றபடி கண்களை திறப்பது, தலையை திருப்பும் போது கண்களை நிலைநிறுத்துவது ஆகியவற்றையெல்லாம் மூளையே பார்த்து கொள்கிறது. ஆனால் ஏப்பம் விடுதல், இருமல், தும்மல், கொட்டாவி, வாந்தி ஆகியவற்றுக்கெல்லாம் மூளைக்கு பதிலாக முதுகெலும்பு இருந்தாலே போதும். இந்த முதுகெலும்புல உள்ள முதுகுத்தண்டில் உள்ள அந்த இணைப்புகள் இருந்தாலே என்ன செய்யும்? இந்த செயல்கள்லாம் நடைபெறும். அடுத்து மூளையின் வலதும் இடதும். இப்போ மூளைக்கு செல்லும் நரம்புகளில் இடவள மாற்றம் ஒன்று நிகழ்கிறது. அதாவது வலப்பக்க செய்திகள் மூளையின் இடப்பக்க பகுதிக்கும் இடப்பக்க செய்திகள் வலப்பக்க பகுதிக்கும் செல்கின்றன. நம்மில் பெரும்பாலானவர்கள் வலது கைக்காரர்களாக இருப்பதற்கு காரணம் நம் மூளையின் இடது பகுதியின் அதிகப்படியான பாதிப்பினால்தான் என்று சொல்கிறார்கள். இடது பாதிதான் பேச, எழுத, கணக்கிட, தர்க்க ரீதியில் சிந்திக்க உதவுகிறது. அறிவாற்றல் பிரச்சனைகளை அலசுதல், சதுரங்கம் போன்ற விளையாட்டுகளில் சிறப்பது இவற்றையெல்லாம் இடது பகுதி பார்த்து கொள்கிறது. நம் மொழி அறிவு கூட இடது பகுதியே. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்மள பெரும்பாலானவர்கள் வலது கைக்காரர்களாக இருப்பதற்கு காரணம் நம்மளோட மூளையோட இடது பகுதி. அப்போ இடது பகுதி வலது பகுதிக்கும், வலது பகுதி இடது பகுதிக்கும் என்ன செய்யுது? செய்திகளை நமக்கு கொடுக்குது, நிகழ்ச்சிகளை கொடுக்கிறது. அடுத்து அறிவாற்றல் பிரச்சனைகளை அலசுதல், சதுரங்கம் போன்ற விளையாட்டுகள் சிறப்பு இவற்றையெல்லாம் இடது பகுதி பார்த்து கொள்கிறது. நம் மொழி அறிவு கூட இடது பகுதியே. இடது பாதி அண்ணன் என்றால் வலது பாதி தம்பி. இந்த பாதியால் தான் நாம் வடிவங்களை உணர்கிறோம். கவிதை எழுதுவது, படம் போடுவது, நடனம் ஆடுவது, நடிப்பது போன்ற கலை தொடர்பானவையெல்லாம் வலது பாதியில்தான் நமக்கு உருவாகுது. இப்போ வலது பாதி சரியில்லையெனில் வீட்டுக்கு போக வழி தெரியாமல் திண்டாடுவோம். கவனிங்க, வலது பாதி சரியில்லையெனில் நம்ம என்ன செய்வோம்? வீட்டுக்கு போக வழி தெரியாமல் திண்டாடுவோம். இப்போ வலது பகுதி தான் நம்மளோட செயல்முறைகளில் பாதி நமக்கு பயன்பாடாக இருக்கிறது. அடுத்து வலது பகுதி ஆக்கிரமிப்பு அதிகமாக இருப்பவர்கள் நடிகர்கள். யார் வலது பகுதியில் ஆக்கிரமிப்பு அதிகமாக இருக்கிறாங்களோ அவங்க தான் நடிகர்கள், பாடகர்கள், நடன கலைஞர்கள், இசைக்கருவிகளை கையாளுபவர்கள், இன்ன பிறர். இவங்கெல்லாம் என்னென்னா வலது பகுதி ஆக்கிரமிப்பு அதிகமாக இருக்கும். அவங்கள தான் இந்த கலைத்துறையில் சிறந்து விளங்குவாங்க. அடுத்து இன்ன பிறர் இடது பகுதி ஆக்கிரமிப்பு அதிகமாக இருப்பவர்கள் எப்படின்னா பட்டய கணக்கர்கள், கணக்கு ஆசிரியர்கள், இந்திய ஆட்சி பணிக்கு படித்தவர்கள் போன்றோர் என்னென்னா இடதும் வலதும் சரியான அளவில் கலந்திருப்பவர்களும் உண்டு. இந்த மாதிரி இருக்கிறவங்க. அடுத்து மூளையும் உணர்வுகளும். நம்மில் எத்தனை உணர்ச்சிகள் உள்ளன, நம்மக்கிட்ட எத்தனை உணர்ச்சிகள் உள்ளன அப்படின்னு சிந்தித்து பாருங்க. நம்மகிட்ட என்ன இருக்கும்? கோபம், பாசம், அன்பு, வியப்பு, வெறுப்பு என எத்தனை உணர்ச்சிகளை நாம் முகம் காட்டுகின்றது. மனிதனுக்கு முகத்தில் உணர்ச்சிகளை காட்டும் திறமை அதிகம்.
மனிதனுக்கு தான் அந்த உணர்ச்சிகளெல்லாம் காட்டுற திறமை அதிகம். அடுத்து கோபம், பயம் போன்ற ஒன்றிரண்டை தான் மிருகங்களால் காட்ட முடியும். இப்போ மனுஷன்ட்டு அதிகமாக இருக்குது. என்னென்ன இருக்குது அப்படின்னு சொன்னால் கோபம், பாசம், அன்பு, வியப்பு, வெறுப்பு, அழுகை அப்படின்னு நகை, இழிவரல், அச்சம் அப்படின்னு நம்ம 9 இது சொல்கிறோம் பார்த்தீங்களா? அதெல்லாம் யார்கிட்ட இருக்கும் அப்படின்னாக்கா மனிதன்கிட்ட இருக்குது. ஆனால் மிருகங்கள்கிட்ட கோபம், பயம் மட்டுமே இருக்கும். இந்த ஒன்று இரண்டை தான் நம்ம என்ன செய்யலாம், மிருகங்களால் காட்ட முடியும். மற்றபடி மனிதன் போல் நவரசங்களையும் காட்ட முடியாது. அதான் என்னது, நவரசங்களையும் காட்ட முடியாது. உணர்ச்சிகளின் பிறப்பிடம் மூளைதான். மூளை உடல் இரண்டும் இணைந்து செயல்படுவதால் வெளிப்படுபவை தான் உணர்ச்சிகள். அப்போ உணர்ச்சிகள் எப்படின்னா மூளையும் உடல் ரெண்டும் சேர்ந்து வெளிப்பட்டாதான் அது உணர்ச்சிகள் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து மூளையும் நினைவாற்றலும். மூளை எப்படி நினைவாற்றலை வச்சிருக்கு அப்படின்னு நான் முன்னாடியே சொல்லியிருக்கிறேன். மூளையின் மற்றொரு விந்தை என்ன அப்படின்னா, ஏறக்குறைய பிறந்த சில வருடங்களிலிருந்து வாழ்நாள் முழுவதும் பல செய்திகள் நமக்கு நினைவில் இருக்கின்றன. இப்போ மனிதனில் நினைவாற்றலை ஒரு கணிப்பொறி அல்லது நூலகத்துடன் சிலர் ஒப்பிடுவார்கள். நம் புலன்களிலிருந்து கண், காது, தொண்டை இந்த புலன்களிலிருந்து வரும் செய்திகளை மூளை தற்காலிகமாக ஓரிடத்தில் போட்டு வைத்துக் கொள்கிறது. அதிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட சில செய்திகள் குறுகிய கால நினைவுக்கு அனுப்பப்படுகின்றன. தற்காலிக நினைவில் புதியதாக செய்திகள் உள்ளே நுழையும் பொழுது பழைய செய்திகள் நீக்கப்படுகின்றன. உங்களுக்கு இன்று காலையில் சாப்பிட்டதில் நினைவு இருக்கும், போன வாரம் சாப்பிட்டதில் நினைவில் இருக்காது. ஆனால் திரும்ப திரும்ப நினைத்து பார்த்தால் ஒரு செய்தியை அதிக காலம் தற்காலிக நினைவில் நிறுத்த முடியும். தேர்வுக்கு மனப்பாடம் செய்வது போல இவ்வாறு மீண்டும் மீண்டும் எது நினைக்கப்படுதோ அந்த செய்திகள் தான் எனது தேர்ச்சி பெற்று நம் மூளையின் நிலையான நினைவுக்கு அனுப்பப்படுகின்றன. நம்ம வந்து இப்போ எடுத்துக்காட்டாக போன வாரம் என்ன நடந்தது அப்படின்னு, ஆனால் ஒரு திருமணத்துக்கு போயிருந்தேன்னா போன வாரம் எந்த திருமணத்துக்கு போனால் கரெக்டாக சொல்லுவேன். ஆனால் போன வாரம் என்ன சாப்பிட்டேன்னா நம்மளால் ஞாபகம். இப்போ நம்ம திரும்ப திரும்ப எந்த நிகழ்ச்சி அதிகமாக நம்ம நினைக்கப்படுதோ அதான் என்ன செய்யும், நம்மளோட மூளையோட நிலையான நிலைக்கு அனுப்பப்படும். அடுத்து கவனி, மூளையும் தன்னுணர்வும். இப்போ உங்கள் பெயர் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் சின்ன குழந்தையிலிருந்து நான் என்ற உணர்வு நிச்சயம் நாம் எல்லோருக்கும் ஏற்பட்டு விடுகிறது. இந்த தன்னுணர்வு தான் மனத்தின் செயல்பாடு என்கின்றனர். இப்போ சின்ன பிள்ளையிலேருந்து நமக்கு என்ன பண்ணோம் அப்படிங்கிறது ஓரளவு நான்கிற உணர்வு நிச்சயம் எல்லாருக்கும் வந்துடும். இப்போ தூக்கத்திலிருந்து எழுந்திருக்கும் போது நாம் இதன் பல நிலைகளை சந்திக்கிறோம். சிலருக்கு மத்தியானத்து தூக்கம் இருந்து எழுந்திருக்கும் பொழுதும் அமுக்குவான் வரும், அதாவது நினைவு திரும்பிவிடும். ஆனால் கைகால் அசைக்கும் திறமை சிறிது நேரத்திற்கு பிறகே வரும். முழுதும் விழித்து கொண்டிருக்கும் போது இரண்டு விதமான மயம் இயங்குவதை நீங்கள் கவனிக்கலாம். மகிழுந்து அல்லது இருசக்கர வாகனத்தில் செல்லும் பொழுது ஒரு மனம் வேறு சிந்தனையில் இருக்க, மற்றது கியர் மாற்றுவது, சாலை விதிகளுக்கு பணிவது என்று மற்றொரு தளத்தில் இயங்கும். இப்போ மனதுங்கிறது எப்படின்னாக்கா இரண்டு நேரங்களில் செயல்படும் அப்படிங்கன்னு மூளையோட அந்த தன்னுணர்வை சொல்கிறாங்க. இப்போ என்ன அப்படின்னாக்கா அமுக்குவான் அப்படின்னு வரும்னா என்ன, தூக்கத்தில் எழுந்திருக்கும் பொழுது அமுக்குவான் இது வரும். அதாவது நம்ம சொல்கிறோம் பற்றியெல்லாம் என்னென்னா, அதாவது நினைவு திரும்பும், ஆனால் கை கால் அசைக்கும் திறமை சிறிது நேரத்துக்கு பிறகே வரும். முழுதும் விழித்து கொண்டிருக்கும் பொழுது இரண்டு விதமான மயம் இயங்குவதை நீங்கள் கவனிக்கலாம். நம்ம விழித்துக்கிட்டு இருக்கப்ப ஒரு செயல் என்ன பண்ணுவோம், இப்போ பைக்கில் போயிட்டு இருக்கும்போது ஃபஸ்ட்டு நம்ம எத்தாப்புல என்ன வருது, நம்ம எப்போ பிரேக் பிடிக்கலாம் அப்படிங்கிறதும் இருக்கும், மற்றொரு ஞாபகமும் நமக்கு இருக்கும். இதெல்லாம் எதில் அப்படின்னாக்கா நம்மளோட மனதோட இரண்டு தளத்து மற்றொரு தளத்தில் இயங்கிக்கிட்டு இருக்கோம். அடுத்து மூளையும் அன்றாட நிகழ்வுகளும். அவசரமே இல்லாத அன்றாட நிகழ்ச்சிகளை மூளை எப்படி சமாளிக்கிறது என்று பார்க்கலாம். சுமார் 90 நிமிடங்களுக்கு ஒரு முறை நாம் எல்லோரும் மனநிலை மாறுகிறோம் என்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள். கொஞ்ச நேரம் என்ன பண்ணுவோம், சுறுசுறுப்பாக இருப்போம். கொஞ்ச நேரம் என்ன பண்ணுவோம், பகல் கணம். இப்படி தான் நாம் மாறி மாறி வாழ்கிறோம். பகலிலும் சரி இரவிலும் சரி இந்நிலை தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். அடுத்து சராசரி மனிதன் தனது வாழ்நாளில் 20 வருடம் தூங்குகிறான். இப்போ சராசரி மனிதன் தனது வாழ்நாள் எத்தனை, 20 வருடம் தூங்குகிறான். 3 லட்சம் கனவுகள் காண்கிறான். நினைவு போல் தூக்கமும் நம் நரம்புகளின் முக்கிய நிலை ஆகும். கனவு என்பது மனத்தில் உள்ள நினைவலைகளில் அன்றைய அல்லது சமீபத்திய நினைவுகளை வகைப்படுத்தி வரிசைப்படுத்தும் செயல் என்கின்றனர். கனவுகள் அலமாரியில் உள்ள பொருட்களை ஒவ்வொன்றாக எடுத்து பார்த்து திருப்பி வைப்பது போன்றது என்கிறார்கள். நம்ம என்ன அடிமனசுல நினச்சிக்கிட்டு இருக்கோமோ அதான் என்ன ஆகும், நமக்கு கனவாக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நம்ம எப்படின்னா அலமாரியில் இருக்கிற பொருளை எப்படி பார்ப்போமோ அது போல தான் நம்ம என்ன செய்கிறோம், ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு கனவாக நமக்கு வந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து மூளையும் கற்றலும். மொழியை இலக்கண விதியின்படி பேசுவது மனிதனுக்கு உண்டான தனிப்பட்ட திறமை. சிம்பன்சி போன்ற குரங்குகளுக்கு மன்றாடி சொல்லிக் கொடுத்து இந்த திறமை வரவில்லை. மொழி ஆராய்ச்சி இப்படி என்ன என்றால் கற்பது, அனுபவத்திலிருந்து அறிவு பெறுவது ஆகியவை பற்றியும் நிறைய ஆராய்ச்சி செய்கிறார்கள். நாம் சட்டை போட்டுக்கொள்வது, சைக்கிள் ஓட்டுவது, ஸ்பூனால் சாப்பிடுவது ஆகியவையெல்லாம் அனுபவ அறிவுதான். இவற்றையெல்லாம் நாம் எப்படி கற்கிறோம் என ஆராய்ச்சிகள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. எது எப்படியோ கற்பது நம் மூளையில் மாறுதல்களை ஏற்படுத்துகிறது என்பது பரிசோதனை மூலம் கண்டறிந்த உண்மை. நாம் தினமும் கற்கின்றோம், கற்ற வித்தைகளை மாற்றி அமைத்துக் கொள்கிறோம். கற்க கற்க நம் நியூரான்களின் இணைப்பு சிக்கல்கள் அதிகமாகிக் கொண்டே வருகின்றன. மூளையின் எடை கொஞ்சம் கூடுகிறது, அதில் உள்ள புரோட்டீன் அளவு அதிகரிக்கிறது. கற்பது, அனுபவ அறிவு ஆகியவை மூளையின் பல பகுதிகளை பாதிக்கின்றன என்பது மட்டும் உறுதி. இப்போ நம்ம கற்கிறதுனால அந்த நியூரான்கள்லாம் கொஞ்சம் வெயிட் ஆகுது, அப்போ அதிகரிக்கிறது, புரோட்டீன் அளவு அதிகரிக்கிறது. அப்போ நம்ம கற்பது, அனுபவ அறிவு ஆகிய மூளையின் பல பகுதிகளை பாதிக்கின்றது என்பது கொஞ்சம் உறுதி. அதனால் நம்ம படிக்காமையும் நம்ம என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. கற்பது நம்மளோட அவசியம். அதனால் கற்பது, அனுபவ அறிவு இதெல்லாம் மூளையின் பல பகுதிகளை பாதிக்கின்றங்கிறது உறுதி தான். ஆனால் நம்ம அதனால் என்ன செய்யக்கூடாது, படிக்காமல் இருக்கக்கூடாது. அடுத்து இப்போ கவனிங்க, நம்மக்கிட்ட மறதி என்பது சில நினைவுகள் மற்ற நினைவுகளுடன் குறுக்கிட்டு அவற்றை அழிப்பது என்று சிலர் கருதுகின்றனர். பொதுவாக நாம் உயிர் வாழ தேவையான செய்திகளை நாம் விரைவில் மறப்பதில்லை. நாம் பெயர், நண்பர், உறவினர், மேலதிகாரிகளின் பெயர்கள், வீட்டுக்கு போகும் வழி இவற்றையெல்லாம் நம்ம என்ன செய்ய மாட்டோம், விரைவில் மறக்க மாட்டோம். நம்மளோட அந்த செயல்பாடுகள் குறைந்தாதான் இந்த ஞாபக மறதியெல்லாம் வரும். இதை வந்து நம்ம எப்போவுமே மறக்க மாட்டோம். இது வந்து தெரிந்து கொள்ளும் பகுதியில் பாருங்கள். இப்போ நாம் இது வரைக்கும் என்ன பார்த்தோம் அப்படின்னாக்க, தலைக்குள் ஒரு உலகம், நம்ம தலைக்குள்ள ஒரு உலகமே இருக்குது அப்படிங்கிறது மூளையின் அமைப்பு, மூளைக்கு எது உணவு, மூளைக்கு எது உணவுன்னு சொல்லியிருக்கிறோம் அப்படின்னா மூளை எங்கேருந்து அமைப்புனா தண்டுவடத்திலேருந்து முளைக்கிறது. இது எப்படி இருக்குன்னா மடிப்பு மடிப்பாக இருக்கும், முட்டைக்கோசு இலைகள் வருவது போல் அல்லது வெங்காயம் போல் உள்ளது. இதை மூன்று பாகங்களாக மேம்போக்காக பிரிக்கணும்னா உள்மூளை, நடுமூளை, பின்மூளை. இப்போ முன்மூளையிலிருந்து என்னெல்லாம் இருக்குது அப்படின்னாக்கா மூக்கு, கண் இவற்றின் முடிவுகள்லாம் இங்கே இருக்குது. அடுத்து மூளையோட உணவு என்ன அப்படின்னாக்கா குருதி. இந்த குருதியை வந்து சேமித்து வைக்க முடியாது, அது என்ன பண்ணும் அப்படின்னா அப்பைக்கப்போ தான் எடுத்துக்கிறோம். அடுத்து மூளையும் உடல் இயக்கமும். இப்போ நம்ம மூளையில் வந்து உடல் இயக்கம் எதனோட தொடர்புடையது அப்படின்னாக்கா, இப்போ மூளைக்கிட்டேருந்து நேரடியாக ஆணை வர்றது, அது கட்டளை இட்டதுக்கப்புறம் நம்ம செயல்படுறது எப்படின்னா இப்போ கையாட்டுறது, பரதநாட்டியம் ஆடுறது, இதெல்லாம் என்னென்னா நம்ம மூளைக்கிட்டேருந்து கட்டளை வந்ததுக்கு அப்புறம் தான் செய்வோம். மூளை இல்லாமல் அந்த முதுகு தண்டோடக்கிட்டே இருந்தே நம்ம என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படின்னாக்கா இருமல், தும்மல், ஏப்பம் இதெல்லாம் எதுலேருந்து வருது அப்படின்னாக்கா முதுகோட தண்டுவடத்துலேருந்து நமக்கு கிடைக்கிறது. அடுத்து மூளையில் வலதும் இடதும் அப்படின்னு இருக்குது. வலதுபுற நரம்புகள் இடதுபுறமும், இடதுபுற நரம்புகள் என்ன பண்ணுது வலதுபுறமும் நமக்கு இது பண்ணுது. அந்த வலதுபுறத்தில் என்ன அப்படின்னாக்கா யார் இருக்காங்க அப்படின்னாக்கா இப்போ பெரும்பாலானவர்கள் சொல்கிறோம், நடிகர்கள் இவங்களெல்லாம் என்ன சொல்கிறோம்னா வலப்பக்கம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து கவிதை எழுதுவது, நடனம் ஆடுவது எல்லாம் என்ன வலது பாதியில் தான் நம்ம சொல்கிறோம். இடது பக்கம் உள்ளவங்க யார் அப்படின்னாக்கா தர்க்க ரீதியில் சிந்திக்க, அறிவாற்றல் பிரச்சனைகள் அலசுதல், சதுரங்கம் இதெல்லாம் யார் அப்படின்னாக்கா இடது பகுதியில் உள்ளவங்க. இந்த மாதிரி வலது பகுதியில் உள்ளவங்க யார், இடது பகுதியில் உள்ளவங்க யாருங்கிறதும் அவங்கவுங்க செயல்களை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். அடுத்து மூளையோட உணர்வுகள். மூளையோட உணர்வுகள் என்னென்ன அப்படின்னா நம்ம நவரசங்கள்னு சொல்கிற மாதிரிலாம் அன்பு, பாசம், வியப்பு, அச்சம், இதெல்லாம் எதுலேருந்து வந்தால் நம்ம உணர்ச்சிகள் நம்மளால் மனிதர்களால் காட்ட முடியும். ஆனால் விலங்குகளால் என்ன செய்ய முடியாது அப்படின்னா அதை வந்து காட்ட முடியாது. அதுகள்கிட்ட கோபம் மட்டும்தான் இருக்கும். அடுத்து என்ன அது மட்டும்தான் அதுகளால் காமிக்க முடியும். அடுத்து நம்மளோட மூளையை வந்து உடல் இரண்டும் இணைந்து செயல்படுறது தான் நம்மளோட உணர்ச்சிகள். அடுத்து மூளையும் நினைவாற்றலும், அடுத்து மூளையோட தன்னுணர்வு, மூளையோட அன்றாட நிகழ்வுகள், இதெல்லாம் பார்த்தோம். அடுத்து மூளையும் கற்றலும். நம்ம கற்றல்னால என்ன மூளையோடது என்ன பண்ணுது அப்படிங்கிறதையும் நம்ம இது வரைக்கும் பார்த்தோம். இந்த பாடத்தை படிச்சுங்க. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கேளுங்க. இந்த பகுதி என்ன செய்வாங்க அப்படின்னா மூளையோட செயல்பாடுகளை பற்றி சுருக்கி எழுதுக அப்படின்னு உங்கள்கிட்ட கேட்பாங்க. மூளையின் செயல்கள் குறித்து பிற நூல்களிலிருந்து தகவல்களை திரட்டி எழுதுக அப்படின்னு கேட்கலாம். அடுத்து மூளையின் வலது இடது பாகங்கள் செயல்பாடுகள் பற்றி தொகுத்து எழுதுகன்னு கேட்கலாம். இந்த பகுதியை படிச்சுக்குங்க. இந்த பாடத்தில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் என்னோட மொபைலுக்கு கால் பண்ணி கேளுங்க. படிச்சுட்டு அன்னன்னைக்கு உள்ள பாடத்தை படிங்க. உங்களுக்கு விரைவில் இந்த 3 இயல் முடிஞ்சோடனே உங்களுக்கு டெஸ்ட்டு கொடுப்போம். அப்போ டெஸ்ட் எழுதி என்கிட்ட அனுப்பலாம். அடுத்து நாம் அடுத்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இயல் 3ல் இலக்கண பகுதியில் எச்சம் பற்றி நாம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.